அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உண்மையில் இன்றைக்கு காலையில் சரியாக ஒரு ஒன்பது ஒன்பது அரை மணி இருக்கும். ஆஹ் வவுனியா நோக்கி நான் போய்க்கொண்டிருக்கிற டைமில் வந்து புதுக்குளத்தை தாண்டி போய்க்கொண்டிருக்கும் போது மறிக்கால மூலை என்ற இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்டை கண்டதிலிருந்து ஆஹ் ஏதாவது ஒரு செய்தியை கட்டாயமாக ஒரு விழிப்புணர்வை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு போடுறேன். அந்த ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு கேப் வாகனம் ஒன்று போய்க்கொண்டிருக்குது. ஆஹ் அந்த கேப்பை க்ராஸ் பண்ணி ஒரு பெண் என்ன செய்கிறான்னு சொன்னால் டேர்ன் பண்ணுறா. டேர்ன் பண்ணக்கல்ல ஆஹ் அவ எதிர்பாராத விதமாக விழுந்துட்டா. ஆஹ் விழுந்த உடனே அந்த கெப் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், கெப்பில் பயணம் செய்தவர்கள் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி ஆஹ் அந்த பெண்ணை என்ன நடந்துன்னு பார்க்கறதுக்காக ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வராங்க. அதே டைமில் வந்து அஹ் பின்னால இருந்து ஒரு ஐயா என்ன செய்கிறார் என்றால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டு இருக்கிறார். அவரும் என்ன செய்கிறாருன்னா அந்த பெண் விழுந்ததை அப்படியே பார்த்து கொண்டே வருகிறார். இவர் அந்த பெண்ணை பார்த்து கொண்டு வந்ததை தவிர என்ன செய்யலைன்னு சொல்லி சொன்னால் இந்த கெப்பை கவனிக்கல. வந்த ஸ்பீட்ல அப்படியே கெப்ல மோதுண்டு தூக்கி வீசப்பட்டு என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னால் ஹெல்மெட் கலண்ட நிலையில அப்படியே தலை அடிபட்டு விழுகிறார். விழுந்த உடனே வாயால மூக்கால எல்லாம் ரத்தம் பாய துவங்கிட்டது. அப்போதான் நாங்கள் அவடத்துக்கு போய் சேர்ந்தோம். உடனே அந்த ஐயாவை தூக்கி அந்த கேப்ல அனுப்பிட்டு ஆஹ் அதுக்கு பிறகு வந்து இங்கால அந்த பெண்ணை வந்து பார்த்து அந்த பெண்ணை ஒரு மாதிரி தூக்கிட்டு ஆஹ் அது நடந்துட்டு எப்பவுமே. இப்போ இதில் நான் சொல்ல வார விஷயம் என்னன்னு கேட்டால், ஆக்சிடென்ட் நடக்கிறது வழமை. ஆனால் இதுல மிக முக்கியமாக ரெண்டு பேர கவன ஈனங்களால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த பெண் வந்து எந்த விதமான ஒரு ப- கவன இனம் இல்லாம தன்னுடைய மோட்டார் சைக்கிளை செலுத்தினது. அதே போல ஐயா ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு பெண் விழுந்துட்டாவே ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோமா என்ற அடிப்படையில தான் அந்த பெண்ணை பார்த்துட்டு வந்து பரிதாபகரமாக தன்னுடைய உயிருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. இறைவன் பாதுகாக்கணும். ஆஹ் எனக்கு என்ன கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்த அவரோட நிலைமையை பார்க்கும்போது. இப்போ இதில் சொல்ல வார அவேர்னஸ் விழிப்புணர்வு என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எப்போதுமே ஹெல்மெட் போடுறேன்னு சொல்லி சொன்னால் அது சேஃபான ஹெல்மெட்டா என்று முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு என்னதான் அவசர பயணமாக இருந்தாலும் அதை நாங்கள் சரியாக லாக் பண்ண வேணும். நான் இதில் பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் சும்மா <clears throat> ஏனோ தானோன்னு ஹெல்மெட்டை போட்டுட்டு வந்திருக்கிறாரே தவிர அந்த ஹெல்மெட்டை லாக் பண்ணவும் இல்லை. அது ஒரு சேஃபான ஹெல்மெட் மாதிரி தெரியவும் இல்லை. நாங்கள் இப்போ நிறைய ஹெல்மெட், ஸ்டைலான ஹெல்மெட்டுகள் நிறைய வந்துக்குது.
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அ பாரதூரமான விளைவுகள் வரும்போது தான் நாங்க யோசிக்கிறது. ஆகவே எந்த ஹெல்மெட்டா இருந்தாலும் தலை கவசம் என்றது கட்டாயமாக அது கவசமாக அமையணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா அதில் வேலை இல்லை. சில ஹெல்மெட்டை பார்க்க விழுந்த உடனே ரெண்டா பிளந்து போகுது டக்குன்னு. அப்போ அப்படி இல்லாமல் நல்ல ஹெல்மெட்டாக சேஃபாக நீங்கள் என்ன செய்யணும்னா ஹெல்மெட்டை தெரிவு செய்யணும் உண்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த சந்தர்ப்பத்திலும் ஹெல்மெட்டை ஹெல்மெட்டை போட்டிங்கன்னா லாக் பண்ணிடும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த பெண்களினுடைய இந்த வவுனியா போன்ற பிரதேசங்களில் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், குறைபாடாக நான் சொல்கிறேன். எல்லா பெண்களும் இல்லை, அநேகமான பெண்கள் எப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த டிரைவ் பண்ணுறாங்க, மோட்டர் சைக்கிள் ரைட் பண்ணுறாங்க, சேஃப் இல்லை. என்ன காரணம்னு தேடி பார்த்தா, இவங்க இப்போ இல்லை, கொஞ்சம் முந்தைய காலங்களில் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், குறுக்கு வழியால் லைசன்களை பெற்று இந்த மோட்டர் சைக்கிளை ரைட் பண்ணுறாங்க. அப்போ அதனால் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டிரைவிங்கை செய்கிற போது உண்மையிலே வந்து அது தனக்கும் ஆபத்தாக வந்து அடுத்த பாதையில் பயணம் செய்கிற அடுத்தவருக்கும் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆகவே இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஒரு ரெண்டு மூணு முறை பருப்பு திண்டிக்கிறேன். ஆகவே நான் யாராவது ஒரு லேடி முன்னால் போகிறேன்னு சொல்லி சொன்னால், முதல்ல வந்து நான் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிடுவேன். ஏன்னா திடீரென்று போகிற போக்கில் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், சிலர் சிக்னல் போடுவாங்க, சிலர் சிக்னலும் போடாமல் திடீரென்று திருப்பிடுவாங்க. திருப்பினா என்ன நடக்கும்? அது கட்டாயமாக ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு தான் வழிவகுக்கும். ஆகவே இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தீர்மானமிக்க ஒரு காலம். எல்லாரும் வந்து தலை நிறைஞ்சு கொண்டு தான் பயணம் செய்து கொண்டு இருப்பார்கள். தலையில் அவ்வளோ பாரத்தோடு தான் பயணம் செய்து கொண்டு இருப்பார்கள். ஏனென்னு சொன்னால், இந்த இயற்கை அனர்த்தம் வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாரத்தையும் வலிகளையும் எங்களுக்கு தந்திக்குது. அதனால் வந்து எங்களினுடைய கவன சிதறல்கள் கூடுதலாக இருக்குது இந்த காலகட்டத்தில். மிக கவனமாக இந்த டைமில் வந்து நாங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தி டிரைவிங்கண்டா டிரைவிங் செய்யும்போது எல்லா கவனத்தையும் அதிலே செலுத்தி எங்களையும் பாதுகாத்து, அதே போல் வந்து பாதையிலே பயணம் செய்யக்கூடிய அடுத்த மனிதர்களையும் விலங்குகளையும் பாதுகாத்து பயணம் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் அன்பாக கேட்டு, இன்னும் ஒரு இதை போன்ற நல்ல ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லத்தீஃப் பிலால்.